கரூர் அருகேயுள்ள நெரூர் சதாசிவ பிரம்மேந்திராள் கோவிலில் சாப்பிட்டு இலையில் உருண்டு பக்தர்கள் நேர்த்தி நூதன கடன் செலுத்தினர். கரூர் மாவட்டத்தில் காவிரி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது நெரூர் கிராமம். இங்கு சுமார் 700 ஆண்டுகளுக்கு முன்பு முக்தியடைந்த சதாசிவ பிரம்மேந்திராள் கோவிலும் சிவன் கோவிலும் உள்ளன. சதாசிவ பிரம்மேந்திராளின் 110வது ஆராதனை நிகழ்ச்சி தொடங்கின. இதன் முக்கிய நிகழ்வான பக்தர்கள் சாப்பிட்ட இலையில் பக்தர்கள் உருளும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. காலையில் சதாசிவ பிரம்மேந்திராளுக்கு சிறப்பு பூஜையும் தொடர்ந்து நகர்வலம் வந்து நெரூர் அக்ரஹாரத்தில் சிறப்பு பூஜையும் நடைபெற்றன. பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் நடைபெற்றது. பக்தர்கள் உணவு சாப்பிட்ட பிறகு அவர்கள் சாப்பிட்ட இலைகளில் ஆண்கள் பெண்கள் என்று சுமார் 100க்கும் மேற்பட்டோர் நேர்த்திக்கடனுக்காக உருண்டனர். அப்போது ஜெய் ஜெய் ரங்கா என அவர்கள் கோஷம் எழுப்பினர். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க கரூர், திருச்சி, சென்னை, கோவை, மும்பை உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஏராளமானோர் வந்திருந்தனர். எச்சில் இலையில் உருள்பவர்கள் நினைத்தபடி நடக்கும் என்பது ஐதீகம். ஒரு சில அமைப்புகள் இந்த எச்சில் இலையில் உருளும் நிகழ்வினை சாதிய காழ்ப்புணர்ச்சியோடு நடத்தப்படுகிறது என்று கூறி கடந்த 2014ஆம் ஆண்டு வழக்கு தொடுத்து இந்த நிகழ்வை நிறுத்தினர். கோயில் நிர்வாகத்தினர் இந்த நிகழ்வை நீதிமன்ற அனுமதியோடு 10 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
தயவு செய்து எல்லாருமே ஆத்ம பார்த்தவங்க எல்லாருமே ஆத்ம நிமிஷம் கழிச்சு ஆரம்பிச்சுன்னா போதும். நீங்க பாதி பேர் சாப்பிட்டு முடிக்கல, அதுக்குள்ள அவசரப்பட வேண்டாம்.